வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டினூடாக நாங்கள் பார்க்க போகிற விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், கீரிமலை புனித வெந்நீர் ஊற்று. இது எங்கே இருக்குது, எப்படிப்பட்ட இடம், வாங்க பார்க்கலாம். அதாவது கீரிமலை புனித நீர் ஊற்றுக்கள் நகுலேஸ்வரம் கோவிலுக்கு அருகில் உள்ளது. சூடான நீரூற்றுக்கள் வந்து இரண்டு பகுதிகள் உள்ளது அப்படின்னு சொல்லலாம். அங்கே பெரிய குளம் ஆண்களுக்கானது, மேலும் ஒரு சிறிய குளம் வந்து பெண்களுக்காக வந்து மறைக்கப்பட்டுள்ளது. இந்த நீரூற்றுக்கள் வந்து நோய்களை குணப்படுத்தும் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. நீரூற்றுக்களை வந்து பார்க்க சிறந்த நேரம் வந்து அதிகாலையில் வந்து கூட்டம் வர்றதுக்கு முன் வந்து இந்த குளத்தை வந்து இந்திய பெருங்கடல்ல இருந்து மெல்லிய சுவர் மட்டும் பிரித்தாலும் வந்து நீரூற்றுக்கள் வந்து தூய்மையானவை மற்றும் உப்பு நீரில் வந்து கலக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. கீரிமலை புனித வெந்நீர் ஊற்று வந்து இரண்டு தனித்தனி பகுதிகளை கொண்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அதை மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் கீரிமலை புனித வெந்நீர் ஊற்றுக்களோட அந்த தொடர்புரையை வந்து குணப்படுத்தும் கூற்றுக்களில் வந்து உள்ளூர் நாட்டுப்புற கதைகளில் வந்து ஆழமான வேரூன்றி உள்ளது அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. இந்த புனித நீரில் வந்து நீராடுவது நோய்களை தணிக்கும் மற்றும் நாள்பட்ட நோய்களை வந்து குணப்படுத்தும் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நீரூற்றுக்களின் வந்து வளாகத்தினுள் வந்து மறைந்திருக்கும் ஒரு சிறிய குளம் பெண்களுக்கு என தனித்தனியாக வந்து ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த ஒதுங்கிய இடம் வந்து பெண் பார்வையாளர்களுக்கு வந்து தனியுரிமை மற்றும் ஆறுதல் உணர்வை வழங்குகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்திய பெருங்கடலுக்கு அருகாமையில் இருந்தாலும் கீரிமலை புனித வெந்நீர் ஊற்றுக்கள் அவற்றின் தூய்மையையும் வந்து புத்துணர்ச்சியையும் வந்து பராமரிக்கின்றது அப்படி கூட சொல்லலாம். கீரிமலை என்று அழைக்கப்படும் கீரிமலை பலாலிக்கு மேற்கே வந்து அமைந்துள்ள இயற்கை நீரூற்றுக்களில் ஒன்றாக காணப்படுகிறது. நன்னீர் ஊற்று ஒரு குளியல் தொட்டியால் சூழப்பட்டுள்ளது. சுவர்கள் மட்டுமே நீரூற்றுக்கள் நீரை அருகில் உள்ள கடலில் இருந்து பிரிக்கின்றன. கடலுக்கு அருகாமையில் இருந்தாலும் குளத்தில் உள்ள நீர் புதிதாக உள்ளது அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து நாங்கள் கீரிமலை புனித வெந்நீர் ஊற்றுக்களை பற்றி ஒரு கண்ணோட்டம் பார்த்திருந்தோம். இந்த காணொளி வந்து உங்களுக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இன்னொரு கிறிஸ்டினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.